சரியான நேரத்தில் மேட்டூர் அணை திறக்கப்பட்டதால் இந்த ஆண்டு கடந்த அறுபது ஆண்டை காட்டிலும் நெல் உற்பத்தி பல மடங்கு அதிகரித்துள்ளதாக திருவாரூர் அருகே தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழக மேலாண் இயக்குனர் அண்ணாதுரை பேட்டி.
சம்பளம் கொடுக்கணுமா? ஏம்மா இங்க வாங்கம்மா.
கிட்ட வா.
இப்போ நீங்க ஒரு ஆள் வந்துருக்கிறீங்க. யார் யார்
இன்னொருத்தவங்க அழைச்சு வந்திருக்காங்க.
யாரு?
எங்க வீட்டுக்காரவங்க அந்த அந்த அம்மா ஒன்று அழைச்சு வந்திருக்காங்க.
அவங்க ரெண்டு பேர் இருக்கீங்க. அப்புறம் அவங்க இப்போ மூணு பேர்.
நெல்லு யாருன்னா யாரை சொல்லணும்? அவரை தானே சொல்லியிருக்கணும்.
இல்லை இல்லை, அது பாராட்டத்தக்கது சார், அது நல்லது தானே அது. ஆமாம் ஆமாம். இல்லை இல்லை, ஏன்னா இப்போ எது கேட்குறேன்னா எவ்வளோ உங்களுக்கு செலவாகும் அப்படிங்கிறதுக்காக கேட்குறேன். மூணு பேர் வேலை செய்றீங்க, குறைஞ்சி இப்போ உங்களுக்கு சம்பளம் கொடுத்தா ஒரு ஆயிரத்தி இரநூறுவா ஆயிரத்தி முந்நூறுரூவா வரும். அது நீங்கள் போட்டு பரட்டி கொடுக்கணும். அது
வேற யார் இருக்கா?
சொல்லி விட அவங்களே அவங்களே சொல்லி கிளம்பிடுவோம். அது பார்த்து இதை வச்சு மேலே தார்பாய்க்கும் போட மாதிரி பார்த்து உடனே போடணும்.
வர சொல்லுங்க உடனடியா.
நான் இன்னும் ரெண்டு நாள் இங்கே தான் இருப்பேன். அமைச்சர் வராங்க பார்க்குறேன்.
அப்படிதான் ஒண்ணு செய்வோம்.
இந்த ஆண்டு வந்து நம்ம சரியான நேரத்தில் மாண்பு முதலமைச்சர் அவர்கள் வந்து நீரை வந்து மேட்டூர் அணையிலிருந்து திறந்து விட்டாங்க. அதோட பயனாக வந்து இந்த வருஷம் வந்து ஏக்கரேஜ் வந்து சென்ற ஆண்டு வந்து இந்த வந்து டபுளாக வந்து குருவை இருக்குது. அதே போல் நல்ல மகசூலும் வந்திருக்கு. சென்ற ஆண்டை ஒப்பிடும்போது இந்த வருஷம் வந்து நம்ம முந்நூற்றி ஐம்பத்தெட்டு டிபிசி வந்து டபுளாக வந்து திறந்திருக்கும். அதே போல் பொதுமக்கள் கேட்குற கேள்வி அவங்களுடைய தேவைக்கேற்ப ஒவ்வொரு நம்ம வந்து இனிமேலும் திறக்கிறதுக்கும் எந்த வித தடையும் கிடையாது. சென்ற ஆண்டு வந்து நம்ம வந்து இந்த காலத்தில் நாற்பத்தி நாலாயிரம் மெட்ரிக் டன் பிடிச்சோம். ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு லட்சத்தி பதினாயிரம் மெட்ரிக் டன் வரைக்கும் நம்ம வந்து பண்ணிட்டோம். அதிகப்படியான வரத்து இருக்கிறதுனால அதை வந்து உடனடியாக வந்து நம்ம ஹல்லிங்க்கும் டிபிசியிலிருந்து ஸ்டோரேஜ் பாயிண்ட்டுக்கும் வேகன் மூலமாக மூவ் பண்ணுறதுக்கு வந்து அரசு மூலமாக தொடர்ந்து வந்து பல நடவடிக்கை எடுத்துகிட்டு வரோம். இப்போ நேற்றை கூட வந்து ஒரு பதிமூணு பதிமூணாயிரம் மெட்ரிக் டன் வந்து நம்ம வந்து மூவ் பண்ணியிருக்கோம். இந்த ஒரு ஒரு வாரங்களில் வந்து இப்போ நிறைய டிபிசியில் வந்து இருக்கக்கூடிய தேங்கி இருக்கக்கூடிய நெல் மூடைகளை வந்து விரைவாக வந்து நம்ம வந்து மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கு எல்லா நடவடிக்கைகளையும் வந்து நடவடிக்கை எடுக்கோம். இது மட்டும் இல்லாமல் வந்து அறுவாயிரத்துலேருந்து நிறைய டீம் போட்டு நம்ம வந்து ஒவ்வொரு தாலுகா வைஸாக பத்து பேர் கொண்ட டீம் போட்டு எல்லா டிபிசியும் பார்க்குறாங்க. வேறு ஏதாவது வந்து சாக்கு குறைபாடு இல்லைன்னா வந்து மழை எதுவும் வந்ததுன்னா நம்ம போத்துறதுக்கு வந்து தார்பாலின் ஒரு இருபது நம்பர் கொடுத்துருக்கோம் பாயிண்ட்டுக்கும். அது இருக்கா இல்லை யாராவது நீர் எதுவும் தேங்குமா அந்த மாதிரி எல்லாம் பார்த்துக்கிறதுக்காக காலையிலேருந்து தொடர்ந்து ரவுண்ட்ஸில் இருக்காங்க. இன்றைக்கி வந்து சென்னையிலிருந்து நம்மளுடைய எம்டி வந்து இது ஆய்வுக்காக வந்திருக்காங்க. இன்றைக்கு வந்து இந்த ஊர்க்குடி பாயிண்டில் நம்ம இருக்கோம். நம்மளுடைய எம்எல்ஏ ஃபார்மர்ஸ்லாம் இங்கே இருக்காங்க. இந்த பாயிண்ட்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நாள் வரைக்கும் முன்னாடி போட்டவங்க வரைக்கும் எல்லாருக்குமே வந்து பணம் வந்து பட்டுவாடா ஆயிருச்சு. ஒரு மூணு ஃபார்மர்ஸ் வந்து நெல் வச்சுட்டு இருக்காங்க. அவங்களையும் வந்து எடுக்கிறதுக்கு சொல்லியிருக்கோம். மாய்ச்சர் கண்டென்ட் அதிகமாக இருந்ததுனால காய போட்டிருக்காங்க. இங்கேருந்து வந்து நேற்று ரெண்டு லோட் போயிருக்கு. இன்னைக்கு வந்து லாரி வர்றதாக பிளான் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில் வந்து நல்லபடியாக வந்து மூவ்மெண்ட் போயிட்டுருக்கு. கூடிய விரைவில் வந்து தேங்கி இருக்கக்கூடிய அனைத்து நெல் மூடைகளும் வந்து விரைவாக வந்து மூவ் நுகர்வு செய்யப்படும் என்று நேரத்தில்.
மாவட்டத்தில் எவ்வளோ டிபிசியில் வந்து இப்போ கரெக்டாக இன்னைக்கு மொத்தம் கொள்முதல் எவ்வளோ ஆயிருக்கு?
ஒரு லட்சத்தி பதினாயிரம் ஒரு ஒரு லட்சத்தி பதினாயிரம் மெட்ரிக் டன் வந்து
எவ்வளோ இந்த சில இடத்துல சாக்கு தட்டுப்பாடு மீனமன்னூர் சுப்பிரமணிய ஏரியாலாம்.
சார் ஒன்று ரெண்டு இடங்கள்ல வந்து பிடிச்சதுக்கு பின்னாடி குறவு இருந்ததுன்னா அன்றைக்கே வந்து நம்ம இமிடியேட்டாக சப்ளை பண்ணுறோம். சாக்கு வந்து போதுமான அளவுக்கு நம்மகிட்ட இருக்குது. உடனே உடனே மூவ் பண்ணிடுவோம். அதில் ஒன்றும் தட்டுப்பாடு.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி டெல்டா மாவட்ட ஆட்சியருடன் ஆலோசனை செய்து விவசாயிகளால் உற்பத்தி செய்யக்கூடிய நெல்மணிகளை எந்தவித சேதாரமுமின்றி நம்ம கொள்முதல் செய்வதிலிருந்து உலைக்கு செல்லும் வரை அதை பாதுகாப்பாக செல்ல வேண்டும் என்று மாண்புமிகு முதலமைச்சர் ஆணையிட்டதை தொடர்ந்து தமிழ்நாடு நுகர்வோர் வாணிபக் கழகத்தால் டெல்டா மாவட்டங்களில் இந்த கொள்முதலை விரைவுபடுத்துவதற்காக பனிரெண்டு ஆரம்கள் வந்து இங்கே நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். வட்டாரம் வாரியாக நியமிக்கப்பட்டு மாவட்ட நிர்வாகத்திற்கு ஒத்துழைப்பு கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் வந்து கடந்த ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக இல்லாத அளவிற்கு நம்முடைய தமிழ்நாட்டில் வந்து நெல் விளைச்சல் ஏற்பட்டிருக்கிறது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு வரப்பிரசாதமான செய்தி. தமிழ்நாட்டில் வந்து நம்முடைய டெல்டா மாவட்டம் மட்டுமல்லாமல் அனைத்து மாவட்டங்களிலும் நெல் பரப்பு வந்து அதிகமாக இருக்கிறது. ஆக அதன் காரணமாக உற்பத்தியும் அதிகமாகிருக்கிறது. ஒவ்வொரு ஹெக்டேர்லையும் வந்து ஏறக்குறைய ஆறு டன் அளவுக்கு வந்து நெல் விளைந்து கொண்டிருக்கிறது. அது தமிழ்நாடு வந்து ஒரு நெல் ஒரு விளைவிக்கக்கூடிய மாநிலங்களில் முதன்மை இடத்திற்கு வருவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும் எதிர்காலத்தில். மேலும் தற்சமயம் வந்து நம்மிடம் இங்கே மாவட்டத்தில் உற்பத்தியாகக்கூடிய நெல்மணிகளை பாதுகாப்பாக வைப்பதற்காக ஏற்கனவே கூடுதல் கிடங்குகள் இங்கே கட்டப்பட்டிருக்கிறது. மூவாநல்லூர்ல கூடுதலாக கட்டப்பட்டிருக்கிறது. அந்த இடங்கள் பற்றாக்குறையினால் வந்து நம்ம கேப்லையும் நம்ம வந்து புதிதாக மூன்று கேப் ஆரம்பித்து அங்கேயும் நம்ம நெல்லை வைத்துக் கொண்டிருக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் எட்டாயிரம் டன் அளவிற்கு நெல் வெளி மாவட்டங்களுக்கு செல்வதற்காக ரயில் மூலம் செய்வதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த ஒருங்கிணைந்த நடவடிக்கை மூலமாக நாம் வந்து டிபிஎஸ்எல் நெல் தேங்காமல் நாம் அதை பாதுகாப்பாக சேமிப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுத்து வருகிறோம். மேலும் வந்து ஊர்குடியில் பார்த்ததுல இப்போ ரெண்டு மூணு விவசாயி தான் மொத்தம் இந்த டிபிஎஸ்எல் இருக்கிறாங்க. ஆகவே அந்த காத்திருக்கக்கூடிய விவசாயிகள் எண்ணிக்கை மிகவும் குறைந்து விட்டது. மேலும் இனிமேல் அறுவடையாகக்கூடிய நெல்லையும் வந்து உடனுக்குடன் பெற்று அவர்களுக்கு விரைவாக பணம் கிடைப்பதற்கும் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து நடவடிக்கை எடுத்து வருகிறது என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்னைக்கு அறுவடை இயந்திரம், அதாவது இப்போ மழை பெய்யறதுனால அது வந்து டயர் மிஷின் ஓட்ட முடியல. அதனால அது ஒரு விலை கூடுதலாகவும் வாடகை வசூலிக்கிறாங்க. ஏன்னா நேரமும் அதிகமாகுது, அது ஒரு இது இருக்குது. அதனால வெளி மாவட்டத்தில் இன்னும் கொஞ்சம் கூடுதல் ஒரே நேரத்தில் இருக்கிறதுனால சிரமமாக இருக்கு.
அது ஒரு அதுக்கு நடவடிக்கை
அது வேளாண்மை பொறியியல் துறை மூலமாக நாங்கள் மாவட்ட ஆட்சியர் வைத்து மத்தியானம் நம்ம மீட்டிங் நடத்த இருக்கின்றோம். ஆகவே அந்த வேளாண்மை பொறியியல் துறையை சொல்லி தேவைக்கேற்ப தெரிவிக்கிறதற்கு நாங்கள் அவர்களை ஆலோசனை வழங்குவோம் என்பதை தெரிவித்துள்ளோம்.
ஏற்கனவே பன்னெண்டு மிஷின் வந்து நம்ம உழவர் ஆப் மூலமாக நம்ம பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்தும் வெஹிக்கிளை வந்து வர வச்சு சர்வீஸ் பண்ணுறோம். அதே அதே போல் அதிக விலை கேட்கறதுக்கு வந்து நம்ம ஏற்கனவே ப்ரெஸ் ரிலீஸ் கொடுத்துருந்தோம். அது மாதிரி விலை வந்து அதிகப்படுத்தி வாங்கக்கூடாது ஃபார்மர்ஸ் சொல்லி. எது இருந்ததுன்னா குறிப்பாக இருந்ததுன்னா நடவடிக்கை.
எவ்வளோ ஒரு நாளைக்கு அதிகபட்சம் ஒரு வரையும்?
எண்ணூறு எண்ணூறு வரைக்கும் ஒரு எண்ணூறு டு ஆயிரம்.
ஆயிரம் மூட்டைகள் ஆயிரம் மூட்டைகள் நம்ம வந்து ஏற்கனவே இருந்தது. ஆயிரம் மூட்டைகள் வந்து ஒரு டிபிசியில் கொள்முதலுக்கு இந்த தமிழ்நாடு நிறுவனத்தால் ஒப்புதல் அளிக்கப்பட்டிருக்கு. ஆயிரம் மூட்டை கொள்முதல் பண்ணிட்டு இருக்காங்க. எங்கெங்க நெல் அதிகமாக இருக்கோ, இருபது விவசாயிகளுக்கு மேலே இருக்கிறாங்களோ அங்கே இரண்டு மிஷினை போட்டு நீங்கள் கொள்முதல் பண்ண சொல்லி அதுக்கும் உத்தரவு வழங்கப்பட்டது. நன்றி.